I M TV செய்திகள் வாசிப்பது விஜய். குன்றத்தூர் ஒன்றியம் சோமங்கலம் நடுவீரப்பட்டு ஊராட்சிகளில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமில் பொதுமக்கள் வீட்டுமனை பட்டா, மின் இணைப்பு, மகளிர் உரிமைத்தொகை, ரேஷன் கார்டு உள்ளிட்ட பல மனுக்களை கொடுத்தனர். மனுக்களை பெற்றுக்கொண்டு உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு சான்றிதழ்களை மாவட்ட சேர்மன் மனோகரன், ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் ஆகியோர் வழங்கினர். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர் வரதராஜன், சோமங்கலம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஆரிக்கம் ஜெயபால், துணைத் தலைவர் பவானி ஞானம் மற்றும் நடுவீரப்பட்டு ஒன்றிய கவுன்சிலர் அன்பழகன், துணைத் தலைவர் ஞானமணி சகாயராஜ் மற்றும் ரகுவரன் கிஷோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆமா ஆமா சார். ராமச்சந்திரன், கோபாலசாமி, ரே- ரகுலி.
கரண்ட் வாங்கி கொடுக்க சொல்றேன், நான் பேசுறேன். நல்லா வருவாங்க அவங்க ரெண்டு பேரும், தலைவர் துணைத் தலைவர் இருக்கிறாங்கல்ல, இவங்க பொறுப்பு. தலைவர் பிஸி இல்ல, இதை நான் வாங்கி தரேன். நீங்க சொல்லிக்கிறல்ல, நீ சொல்லிட்டல்ல.
தமிழக அரசிலே உங்களுடன் ஸ்டாலின் என்ற இந்த திட்ட முகாம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்படும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு, நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்திலே கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி நாலு முகாம்கள் இதற்காக நடைபெற வேண்டும் என்ற திட்டம் இலக்கு இலக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த முகாம் நம்முடைய நடுவீரப்பட்டு ஊராட்சியிலும் சோமங்கலம் ஊராட்சியிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று தங்களுடைய கோரிக்கைகளை மனுக்களாக வழங்கி அதில் உடனுக்குடன் தீர்வு காணக்கூடிய அந்த கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்பொழுது கூட இந்த மேடையிலே கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பேருக்கு வருமான வரி சான்றிதழ், நலிந்தோர் உதவித்தொகை, வீட்டு வரி உடனடியாக வீட்டு வரி போட்டு ஹவுஸ் டாக்ஸ் போட்ட அந்த கோரிக்கைகள் எல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு உடனுக்குடனே.